வந்து இன்றைக்கு உரிமையை மீட்க அந்த நடைப்பயணமானது ஆற்காடு நகரிலே நடந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களிடம் வாருங்கள் என்று ஆதரவு திரட்டி இன்றைக்கு வருகை தர இருக்கின்றார்கள். அதிலே 10 அம்ச அந்த கோரிக்கைகளை வைத்துதான் இந்த உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதிலே முதலாவதாக சமூக நீதி உரிமை. சமூக நீதி அப்படிங்கிறது என்ன? நம்ம ஆற்காட்டில் கடைகளில் வீதிகளில் என்ன ஜூஸ் கடையில் விற்கிறது ஒன்றும் கிடையாது. இது ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை உரிமைகளில் ஒன்றாகும். இது யார் கொடுக்கணும் அப்படின்னா அரசாங்கம் ஒரு மனிதன் ஒரு மக்கள் வாழ்வதற்கு அந்த சமூக நீதியை கொடுக்க வேண்டும். அந்த சமூக நீதி அப்படின்னா என்ன? அது அரசு கொடுக்கின்ற கல்வி, அரசு கொடுக்கின்ற வேலைவாய்ப்பு, இதனால் அவர்களுடைய பொருளாதார சூழல், இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ ஒருத்தர் வீட்டில் வந்து கல்வி என்ன படிச்சிருக்காங்க, அவங்க என்ன பொருளாதாரத்தில் இருக்காங்க, என்ன வேலை வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நமக்கு எப்படி தெரியும்? ஏன்னா இது ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லை சமூக கணக்கெடுப்பு. இதை அரசு நடத்த வேண்டும். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கணக்கெடுப்பை நடத்தி இந்த தமிழ்நாட்டில் எத்தனை மக்கள் வாழ்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன பொருளாதார சூழலில் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு எப்படி இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறத இந்த சமூக நீதியை கொடுக்க வேண்டும் என்று ஒரு திட்டமிடல், ஒரு அரசுக்கு ஒரு புரிதல் வந்து ஒரு திட்டமிடல் இட்டு அந்த மக்களை, அடிதட்டு மக்களை மேலே கொண்டு வருவதற்கு தான் அந்த சமூக நீதி. இதுதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இதை ஏன் அரசு வந்து செய்ய தயங்குகிறது? ஏன் மீண்டும் மீண்டும் ஸ்டாலின் அரசு பொய் சொல்லி இந்த மக்களை ஏமாற்றுகின்றார்கள் என்று நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் இவங்க 5 ஆண்டு வந்து ஓட்டு வாங்கி முதலமைச்சராக இருக்கின்றாரு, பக்கத்து மாநிலத்திலெல்லாம் எல்லாம் அந்த கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க, அந்த மக்களுக்கு உண்டான அந்த சமூக நீதி அந்த சட்டத்தை தீட்டி.
சிந்தி சமூக நீதிக்காக போராடிய பாட்டாளி மக்கள் வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழ்நாட்டிலே இந்த மக்களுக்கு எங்கெல்லாம் தீங்கு ஏற்படுகிறதோ அங்கு செல்லக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அதாவது ராணிப்பேட்டை பகுதியிலே இன்றைக்கு.
அரசாங்கத்தை கண்டித்து நீதிமன்றம் சொல்லி 3 ஆண்டுகள் ஆகியும் இந்த குரோமியத்தால் இந்த பகுதியினுடைய நிலத்தடி நீர் மாசுபடுகிறது, நிலம் மாசுபடுகிறது, சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. மக்களுக்கு தோல் நோய் மற்றும் புற்றுநோய், கேன்சர் போன்ற நோய்கள் எல்லாம் உருவாக காரணமாக இருக்கிற அந்த குரோமியம் தொழிற்சாலையில இருக்கிற கழிவுகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று சொல்லி அங்கே காலையிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இன்றைக்கு மாலையிலே நடைபயணத்தை தொடங்கி வந்து கொண்டிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ நம்முடைய ஆற்காடு பகுதியிலே நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். திராவிட மாடலை வேறறுக்க வேண்டும், இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் நல்வாழ்வு வாழ வேண்டும். அதற்காக அறம் நனி சிறக்க அல்லது கெடுக என்று ஐங்குறுநூறு கூற்றுப்படி நல்லது இல்லாத திமுக அகன்று போனால் தமிழ்நாடு நன்றாக இருக்கும். அந்த அடிப்படையிலே தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், வருங்கால தமிழகம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணம் கொண்டு அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சமூக மகளிருக்கான உரிமை, வேலைக்கான உரிமை, விவசாயம் மற்றும் உணவுக்கான உரிமை, வளர்ச்சிக்கான உரிமை, நல்லாட்சி மற்றும் அடிப்படை தேவைக்கான உரிமை, கல்வி நலவாழ்வுக்கான உரிமை, மது மற்றும் போதையில்லாத இதற்கான உரிமை, நீடித்திருக்கின்ற நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, ஆறுப்புற வளர்ச்சிக்கான உரிமை, ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை என்று 10 அடிப்படை உரிமைகளை, 10 அடிப்படை உரிமைகளை.
மையமாக கொண்டு.